அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். உலக புகழ்பெற்ற திருவாரூர் தியாகராஜ சுவாமியின் ஆடி தேரோட்டம் வெகு விமரிசையாக இன்று நடைபெற்றது. தேர் திருவிழாவில் பங்கேற்ற திரளான பொதுமக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எழுநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து இன்று ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கிய நிலையில் நேற்று இருபத்தி இரண்டு பேர் மனு தாக்கல் செய்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஒன்பது முறை அமலாக்கத்துறையால் சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் அதற்கு தடை கேட்டு கெஜ்ரிவால் டெல்லி மாநில உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். உயர்நீதிமன்றம் தடை விதிக்க மறுத்த நிலையில் பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையிலான நடவடிக்கை எடுக்கக்கூடாது என அமலாக்கத்துறைக்கு உத்தரவிடக் கோரி புதிய மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அருணாச்சல பிரதேச மாநிலத்திற்கு சீனா உரிமை கோரும் நிலையில் இது இந்திய பிரதேசம் என அங்கீகரிப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணியில் பதினேழு வயதேயான தென்னாப்பிரிக்கா வேகப்பந்து வீச்சாளர் மகாஃபா சேர்க்கப்பட்டுள்ளார். இவர் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பையில் இருபத்தோரு விக்கெட்டுகள் வீழ்த்தி தொடர் நாயகன் விருது பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.